ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களை இப்போது வைத்திருக்கிறாய். எப்படி இதிலிருந்து விடுபடுவது, என்ன செய்வது என தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே தங்கமே, நானும் உன் குலதெய்வமும் தரும் வாக்கு என்ன தெரியுமா? இன்று இரவுக்குள் இதை நீ கேட்டுவிட்டால் நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. அதனால் உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் துவங்கப் போகிறது. சகல கோரிக்கைகளும் நிறைவேறப் போகிறது. இப்போது நீ நடப்பது பற்றி நினைத்து கலங்காதே. இனி வரப்போவதை பார். அனைத்தும் உனக்கு சாதகமாக நல்லதாக நடக்கப் போகிறது. இன்று இரவுக்குள் உனக்கு மகிழ்ச்சியான செய்தி கேட்பாய். அதுதான் நீ மனதில் நினைத்த காரியம். பொறுமையோடு இரு. இந்த பதிவை மட்டும் முழுவதுமாக கேட்டுவிடு. கேட்டது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் இந்த பதிவை அனுப்பிவிடு. ஏன்னா உனக்கு மனதில் நினைத்த காரியம் நடந்தது போல், நடக்க இருப்பது போல் அனைவருக்கும் நடக்கட்டும் என்று நினைத்து நல்ல மனதோடு நினைத்து அனுப்பு தங்கமே. உன் எதிர்காலம் நீ விரும்பியபடி நடக்கப் போகிறது. கேட்டது கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகிறது. நீ நினைத்த காரியம் வெற்றி அடையப் போகிறது. நானும் உன் குலதெய்வம் தரு வாக்கு என்றால் சும்மாவா? கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்கப் போகிறது. எதற்காகவும் நீ விரக்தி அடையக்கூடாது. உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்கள் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை மட்டும் புரிந்து கொள்ளும் நேரமும் சூழ்நிலையும் உனக்கு நாங்கள் தர செய்து விட்டோம். எங்கள் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உங்களை எப்போதும் காவலாய் காத்து கொள்ளும். காவல் தெய்வமும் நான் தானே, குல தெய்வமும் நான் தானே. உன் சாயப்பாவோடு வந்திருக்கிறேன். எங்கள் வார்த்தைகளை மட்டும் நீ நம்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் துணை நிற்போம். இன்னொன்று சொல்லட்டுமா? இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதை நீ உணர்ந்துக்கிடணும். அதை புரிஞ்சுக்கிட்டா சந்தோஷமாக நீங்கள் இருக்கலாம். உங்களுடைய கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. இன்று இரவுக்குள் நடந்துவிடும் பார். எதை எதை இழந்தீர்களோ அது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. விரும்பிய வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கைக்குத்தானே இவ்வளவு போராட்டத்தை சந்திச்சு கொண்டு இருக்கிறீர்கள். அந்த வாழ்க்கையை அழகாக அமைச்சு தரப்போகிறோம்.
தொழிலில் நீங்கள் முன்னேறப் போகிறீர்கள். புது புது பதவிகள் உங்களை வந்து சேரப்போகிறது. அதனால் உயர்ந்த இடத்தில் இருக்கப் போகிறீர்கள். ஒரு சில நேரம் அந்த வேலைகளில் பல இடைஞ்சல்கள் வந்து கொண்டு இருக்கிறது இப்போது. ஆனால் ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, வாழ்க்கைனா கரடு முரடானது தான். கல்லும் முள்ளும் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் பஞ்சு போன்ற இடத்தில் கால் வைக்க முடியும். வெளியில் உள்ள சலசலப்பு பிரச்சனைகளை மனதில் இருந்து நீக்கிவிட்டு தெளிவான மனதோடு இருங்கள். அழகான அருமையான சூழல், அந்த காற்றின் சுவாசத்துடன் மெய்மறந்து அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு நாங்கள் எடுத்துச் சொல்வோம். கவலை கொள்ளக்கூடாது. மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கையை நானும் உன் குலதெய்வமும் தரவுள்ளோம். கலக்கமடையக்கூடாது. இன்று உனக்கு நல்ல நாள். அதனால்தான் நாங்கள் தரும் நல்ல வாக்கினை செவியில் கேட்கிறீர்கள். உன்னை நாங்கள் காத்துக்கொள்வோம். எங்களை நம்பணும். நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கும் போது அதை பார்த்து நாங்கள் சும்மா இருப்போமா? இருள் இருக்கும் இடத்தில் வெளிச்சம் இருக்கும். விடியல் என்பதும் உள்ளது. அதை மறந்து விடக்கூடாது. எப்போதும் எப்போது நமக்கு விடிவு காலம் வருமோ என கலங்கக்கூடாது. விடியல் உங்கள் கையில் தான் உள்ளது. பகல் இரவு என மாறி மாறி வருவது போல இன்ப துன்பம் வந்துதான் போகும். துன்பத்தை சுமையாக நினைக்காமல் அது நம்மை விட்டு போவதற்கு என்ன செய்ய வேண்டும் என ஆழமாக யோசியுங்கள். முல்லை முள்ளால் தானே எடுக்கணும். துன்பத்தை போக்க அதற்கான சரியான முறையில் பக்குவமாகத்தானே கையாளணும். முதலில் உங்கள் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் கூட நாங்கள் இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? கோழையாக இருந்துவிட்டால் இந்த புண்ணிய பூமியில் வாழவே முடியாது. முதலில் அழுவதை நிறுத்துங்கள். உன் குலதெய்வமும் நானும் சொல்வதை கேளுங்கள். அழுதால் எழ முடியாது. எங்களை நம்புங்கள். நாங்கள் கூறுவதை வேத வாக்காக எடுத்துக்கொள்ளுங்கள். சுபமாக நடக்கும். அவசரப்பட்டு எதையும் முடிவு செய்யக்கூடாது. கஷ்டம் வரும்போது மிகவும் துவண்டு விடக்கூடாது. அதை சரி செய்வதற்கான முடிவை நாங்கள் நிச்சயமாக வழிவகுப்போம். பயப்படக்கூடாது. எங்கள் சொற்படி நடந்தால் சொர்க்கமாக மாற்றுவோம். துன்பத்தின் பிடியில் இருந்து விலகி இருப்பீர்கள். நீங்கள் நினைத்ததுதான் நடக்கும். நாங்கள் கண்டிப்பாக அதை நடத்தி காட்டுவோம். எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. நல்ல வழியில் மட்டும் சென்று கொண்டே இருக்கணும் நீங்கள். மற்றதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உங்கள் உறவுகளுக்கு உங்களை பற்றி தெரியவில்லை. நீங்களோ இப்போது பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். எதிர்பார்த்த சூழல் இல்லாமல் விழித்து கொண்டிருக்கிறீர்கள். கண்கள் குளமாகி மனமும் ரணமாகி வாழ்க்கையில் தோற்று போவோமே என்று பயப்படுகிறீர்கள். இந்த எண்ணம் தானே உங்கள் மனதில் இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு நல்லது செய்தாலும் அவர்களுக்கு தவறாகத்தான் தோன்றும். இருந்துட்டு போகட்டும்.
அதனால் உங்களை நல்ல எண்ணத்தோடு பார்க்க மாட்டார்கள். அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படக்கூடாது. உங்களுடைய வழி சரியான பாதையில் சென்று கொண்டே இருக்கட்டும். உங்களை அவர்கள் தேடி வரும் காலம் வெகு தூரத்தில் இல்லை, நெருங்கி வந்துவிட்டு இருக்கிறது. அதற்கான சூழலை நானும் உன் குலதெய்வமும் அமைத்து கொண்டிருக்கிறோம். எந்த காரணம் கொண்டும் வழி தவறி மாற்றுப்பாதையில் சென்று விடக்கூடாது. பணம்தான் பெரிது என்பவர்கள் கீழே விழுந்து பாசம்தான் பெரிது என்று உங்களை தேடி வருவார்கள். எத்தனை எத்தனை பேச்சுக்கள் காதில் விழுந்தாலும் அதை காதில் வாங்கி கொள்ளக்கூடாது. கத்திக்கொண்டே இருக்கட்டும். செவிடன் காதில் கேட்பது போல் நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். உங்கள் புன்னகை மட்டுமே மற்றவர்கள் கண்ணுக்கு தெரியணும், கோபம் தெரியக்கூடாது. நாங்கள் உங்களை ஏறெடுத்து பார்த்து கொண்டே இருப்பதால் தான் இந்த பதிவை கேட்கும் சூழ்நிலை ஏற்பட்டது. நல்ல காலம் வெகு தூரத்தில் இல்லை, அருகில் வந்துவிட்டது. பாசமில்லாதவர்களை தேவையில்லாத உறவுகள் என்று சற்று விலகி இருக்கட்டும். உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நாங்கள் நிறைவேற்ற நாங்கள் இருக்கும்போது நீங்கள் ஏன் மற்றவர்களை தேடிச் செல்கிறீர்கள்? ஏன் உங்களையே காயப்படுத்தி வருத்திக் கொள்கிறீர்கள்? நாங்களே உங்கள் முன் வந்து நின்று உங்கள் வேலை அனைத்தையும் முடித்து தர வந்துவிட்டோம். நீங்கள் மனதில் நினைத்த காரியம் இன்று இரவுக்குள் சர்வ நிச்சயமாக நடக்கப் போகிறது. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நீங்கள் நன்றாக இருக்கப் போகிறீர்கள். நீங்கள் எங்களிடம் உங்கள் கஷ்டங்களை கூறுவதை நாங்கள் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். கைவிட மாட்டோம். பயப்படக்கூடாது, கலங்கக்கூடாது. தக்க தருணத்தில் வந்து உங்களை அனைத்திலும் மீட்டெடுப்போம். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.